வணக்கம் எல்லாருக்கும், புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் ரொம்ப ஒரு லாங் பிரேக்குக்கு அப்புறம் ஒரு படத்துல நடிச்சிருக்கேன். அதுவும் கிருத்திகாவோட படம் போது அது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் ரொம்ப யங் வைப்ஸ், எங்களுக்கெல்லாம் அது ரொம்ப தேவை. So we are all looking forward and I'm sure எனக்கு வந்து கிருத்திகாவோட growth as a film maker அதை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டைம்ல கமல் சாரோட script writing work shop attend பண்ணோம் ஐஐடியில். அப்போலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் நான் அவங்கள. அவங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தது. And I wishing the team all the very best. Thank you. இயக்குனருங்கும் போது அதில் பெண்ணு ஆண் எல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் அதே அதே சேலஞ்சஸ் தான், அதே என்ன சொல்றது பயணம் தான். பட் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் நான் பார்க்குறேன்னா, அவங்க பர்சனலா ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு ஆர்டிஸ்டையும் கூப்பிட்டு இன்வைட் பண்ணாங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு. அது ஒரு சொல்லுவாங்க, மேடம் இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது அவங்களுக்கு ஸ்டேட் கெஸ்ட் வரும்போது ஒவ்வொரு கெஸ்ட் ரூம்லயும் போய் கர்டன்ஸ் கிளீனா இருக்கா, பெட் ஸ்ப்ரெட் எல்லாம் கிளீனா இருக்கா பார்ப்பாங்களாம். ஒரு பெண் அந்த இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் கூட பர்சனல் டச் இருக்கும். அந்த touch I felt with Kiruthiga. எங்களை செட்டில் அவங்க சூப்பர் கூல். ஏன்னா நான் அப்படி கிடையாது செட்டில், நான் ரொம்ப டென்ஷன் மாஸ்டர். அதனால எனக்கு அவங்க ரொம்ப சூப்பர் கூலாக ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. I really enjoyed working in this film. It's a small role I did, but ரொம்ப என்ஜாய். யா.